வணக்கம், என் பேர் வந்து தனசேகர். இந்த ஊர் கல்லுப்பட்டி. இது வந்து காங்கேயம் பிரீடு. இது எங்கே வாங்கினோம்னா ஒட்டஞ்சத்தில் வாங்கினோம். இது போன டிசம்பரில் வாங்கினது. இது டிசம்பரில் எட்டு மாதம் கண்ணுக்குட்டியாக வாங்கினது. இப்போ வாங்கி ஒரு எட்டு மாதம் ஆச்சு. இப்போ வந்து வாங்கினப்ப இது விலை பதினாலாயிரம் ரூபா. ஒட்டஞ்சத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம். நல்லா நல்லா கண்ணுக்குட்டி. இது வந்து காங்கேயத்தில் காங்கேயம் இது இந்த இப்பயே முட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. டெய்லி நாலு முட்டை பழகிட்டீங்க. அது இல்லாமல் இப்போ சொன்ன பேச்செல்லாம் கரெக்டாக கேட்கும். நம்ம பிடிக்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பிடிக்கணும், ஜாக்கிரதையாக தான் பிடிக்கணும். யாராக இருந்தாலும் கரெக்டாக தான் செய்யும். ஆனால் ரொம்ப பாசமாக இருக்கும். அதே மாதிரி விட்டால் நேராக வீட்டுக்கு போயிடும், கரெக்டாகவே இடத்துக்கு போயிடும். இது வந்து பெருங்கூட்டு ஜாதின்னு சொல்கிறாங்க. நல்ல உயரமாக வரும். இப்போ நம்ம இது ஒரு நாலு பல்லு போடுறப்ப நம்மளை விட உயரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இப்போ பொதுவாக வந்து இப்போ இப்போ இந்த போன மாதத்துலேருந்து பருத்தி கொட்டை வச்சுட்டு இருக்கோம். டெய்லி ஒரு கா அரை கிலோ அந்த அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா பருத்தி இது பருத்தி கொட்டையை தவிர இந்த வே துவரம் பருப்பு தூசி, பாசி பருப்பு தூசி, உளுந்து தூசி இதெல்லாம் வைக்கணும். அது இன்னும் கொஞ்சம் jallikattu போகிறப்ப தான் ஒரு நாலு நாலு பல்லு போடுறப்ப தான் எல்லாமே கொடுக்கணும். இப்போ வந்து டெய்லி பருத்தி தான் திங்கும். பச்சை புல்லை ரொம்ப விரும்பி சாப்பிடும். இது கொடிகள்லாம் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடும். இப்போதைக்கு இது இதுக்கு வந்து பருத்தி கொட்டை மட்டும் தான் வச்சுட்டு இருக்கோம். டெய்லி ஒரு கால் கிலோ அந்த அளவு ஊற வச்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடும். ட்ரைனிங் கொடுக்குறது வந்து நான் மாடு வளர்க்குறவங்க கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து மாடு வளர்க்குறவங்க தூரத்தில் தான் நிற்கணும். இப்போ பாருங்க, இப்போ விளையாண்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து ட்ரெ நம்ம வந்து மாடு வச்சிருக்கவங்க வந்து எப்பயும் ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது. அதுக்குன்னு மாடு பிடிக்கிறவங்க இருக்காங்க பக்கத்து ஊரில். அந்த ஊரில் வந்து ஒரு அஞ்சாறு பையன் வருவாங்க. அவங்க வந்து மா மாடு பிடிக்கிறது அது அவங்க தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து மாடு வளர்க்குறவங்க வந்து எப்பயும் முட்டு பழகணும். ஏன்னா முட்டு பழகிட்டோம்னா நம்மளே கிட்டத்தில் நெருங்க விடாது. நம்மளே எதிரி நினச்சிக்கிட்டு இது கிட்டத்துலேயே விடாது. அதுக்கு வந்து தனியாக பையங்க இருக்காங்க. சொன்னோம்னா வந்து பழகி விட்டு போவாங்க. இது வந்து வாடிவாசல் மாடல். இப்போ ஒரு மாதிரி தான் இது. இதில் வந்து கண்ணுக்குட்டி பழக்கம். அப்போ பழகிறப்ப என்னன்னா இப்போ பழக இங்கே அங்கே போய் திடீர்னு பழகாது. அதனால் இதை பழகிட்டோம்னா அவ அவுத்தோடனே நேராக வெளியே வந்துடும். அவுத்தோடனே நேராக வெளியே வர நம்ம மாடல் jallikattu ல போயிட்டு இந்த மாதிரி பழக்கம். ஒரு jallikattu ல இதே மாடலில் தான் இருக்கும். இதே மாதிரி இருக்கும். இந்த பின்னாடி கேட்டு வச்சுருப்பாங்க. சில இடத்துல இரும்பு கம்பி நட்டுருப்பாங்க. ஒரு ஊர் வித்தியாசமாக இருக்குன்னா இதுதான் மாடல். இதே மாடலில் தான் இருக்கும். ஒரு மாடு மட்டும் உள்ள வந்து.
மாதிரி இருக்கும். நம்ம வந்து வெளியே நின்று ஒரு மாடை வெளியே நின்று அப்போ தான் அந்த இடத்துல முழுக்க தெரியும் ஒரு jallikattu. இங்கே வந்து அவங்க சும்மா கைது கட்டி.